ஏன் நாசமா போறவனே, கட்டையில போறவனே, அந்த ஆளை உன்னை தூக்கிட்டு போயிடாமல ஆத்தங்கர பக்கமா சுடுகாட்டுக்கு. ஏன் முளை இன்பாக்ஸ்ல இப்படி நாண்டுகிட்டு நிக்க? செத்துறாத. எங்கேயாவது முத்தம் கொடுக்கணும்னா எங்கேயாவது கழுதையை கூட்டு போல. அந்த ஆளை போய் ஆத்தங்கர பக்கமா கூட்டு போய் எங்க குடும்பம் நடத்தல. ஏன் முளை என் இன்பாக்ஸ்ல வந்து கலர் கலரா எனக்கு முத்தம் கொடுக்கான், கலர் கலரா டிசைன் டிசைனா கர்ம பிடிச்சவன். ஏன் நாசமா போறவனே, உன்னை தூக்கிட்டு போறதுக்கு ஏமுல இந்த மாதிரி அநியாயம் பண்ணுத? இல்ல அவ கூட என்ன தூக்கில தொங்க விட்டுருக்கிய, உன் மூஞ்ச வைக்க வேண்டியதானே அதுல? எதுக்குல ஏன் மூஞ்ச வச்சிருக்க? ஆ? அவ ஏற்கனவே சும்மா வா ஓ ஓ ஓன்னு கத்துவா கேட்டு மூதேவி. நீ போய் அவ கூட என்ன தூக்கில தொங்க விட்டுருக்க? நாங்க ரெண்டு பேரும் கள்ள காதல் பண்ணி தூக்கில தொங்கணுமோ? நீ பாத்தியோ? நீ வந்து விளக்கு பிடிச்சியோ எங்க ரெண்டு பேருக்கும்? பரதேசி. இல்ல ஏன் மாங்காய் மடையனே, அது எவம்ல ஏன் போட்டாவை வச்சுக்கிட்டு ஆம்பளை பொம்பளைன்னு பார்க்காம எல்லா பக்கமும் அசிங்க அசிங்கமா எழுதி போட்டு வரீங்களாம். ஆ, ஏன்ட வராங்களா அவ்வளோ பேர் என்கிட்ட வந்து சொல்கிறாங்களே, நீ ஏன் ஏன் போட்டாவை வச்சுக்கிட்டு ஏன் எழுதி போடுறது அசிங்க அசிங்கமா? டிபியில் உன் போட்டா வை, அதுக்கு போய் அங்கே போய் எழுதி போடு. பாரதேசி. நீங்கள் கிறுக்கன் தானே, மெண்டல் தானே, அரலூசு தானே, சைக்கோ தானே? ஆமாடா, எல்லாம் நான் தான், யார் இல்லைன்னா நான் தான் எல்லாம். நீ சோத்தை தின்னுட்டு மூடிக்கிட்டு உன் வேலையை பாரு. எழுதி போட வந்துட்டான். இது என்ன இலவுல அனுப்பிக்கிட்டே இருக்கான், வந்துக்கிட்டே இருக்கு. நூற்றம்பது இரநூறுன்னு வந்துக்கிட்டே இருக்கு. என்ன கர்மம் இது, என்ன இலவு? உங்கடி பார்த்தா ஒம்பது மாதிரி இருக்குது, உங்கடி பார்த்தா ஆறு மாதிரி இருக்குது. எதுவும் திங்குற சாக்லேட்டா? ஏன் அனுப்பிட்டு இருக்கா? கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டாக்கான். என்னதான் இருக்கும்? சாக்லேட்டாக தான் இருக்கும். எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி paperid ஜாம்ஸ் அவங்க குட்டி பையனுக்கு பிறந்த நாளாம். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் குட்டி பையா. நீ பெரிய பெரிய படித்து பெரிய பெரிய உத்தியோகத்தில் பெரிய பெரிய வேலையில் இருக்கணும்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிடுறேன். நான் தான் படிக்காமல் இன்றைக்கி மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். நீ நல்லா படித்து பெரிய பெரிய படிப்பெலாம் படித்து பெ பெரிய உத்தியோகம் பெரிய வேலையில் இருக்கணும்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிடுறேன். ஆமாம், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் குட்டி தம்பிக்கு. சுடுகாட்டு மண்டேன் என்ன எடிட் பண்ணி வச்சிருக்க? செட்டிநாடு ஐட்டம் ganesan அம்பலமானது ganesan இன் கள்ள உறவா? என்ன என்ன விளக்கு பிடிச்சியே வந்து? இல்லை, நான் ஒரு சின்ன பையனுக்கு வீடியோ போட்டேன். என் கூட வேலை பார்த்தவரும் புளிய மரத்துக்கு அந்த பக்கம் நின்னு எட்டி பார்த்தாரு. நான் வீடியோ போட்டதை பார்த்துட்டு, உனக்கு அது கள்ள உறவா? சோத்தை தானே திங்க. எவனாலும் பாரு எழுதி போடுறது வேணாலும் ஐட்டம். அல்ல மாமா எனக்கு ஒரு புறக்கரு செட் பண்ணி கொடுங்க, ஒரு பொண்ணு செட் பண்ணி கொடுங்க, என்னெல்லாம் எழுதி போட்டு எழுதிய? என்னை பார்க்க உங்களை பார்க்க ஐட்டமாக தெரியுதா? என்ன என்ன பார்க்க சோத்தை தான் இல்லை திங்க பரதேசி. இலையே நாசமா போறவனே, உன்னை தூக்கிட்டு போறதுக்கு ஏமுல இந்த மாதிரி அநியாயம் பண்ணுத? கட்டையில போறவனே, அந்த ஆளை உன்னை தூக்கிட்டு போறதுக்கு சோத்த தள்ள திங்க. இந்த லைட்டு வேற அப்பப்போ இதாகுது. அவன் ஐடியில ஃபுல்லா என்னை அசிங்க அசிங்கமா என்னமோ படத்தை போட்டு மாத்தி மாத்தி அசிங்க அசிங்கமா கண் கொண்டு பார்க்க முடியல. பரதேசி.
சோத்து மாட்டு பண்ணி நாண்டுக்கிட்டு நிற்கான். இங்கே இன்பாக்ஸ் அதுக்கு மேலே நாண்டுக்கிட்டு நிற்கான். இல்லை தாலி கட்டி கூட்டு போறான். கணேஸ்வரின்னு என்னை செல்ல குட்டின்னு கூப்பிடுதான். செல்ல குட்டி போய் நாயை கொஞ்சம் பரதேசி. என்ன இருக்கணும் இந்த மணியாட்டி பய மணியாட்டி பய போட்டா வேற ஏன் போட்டா வச்சுக்கிட்டு நாண்டுக்கிட்டு தான் நிற்கான் இன்பாக்ஸில். இப்போதான் ஃபுல்லாக மணி ஆட்டுனா இப்போ ஃபுல்லாக முத்தம் கொடுக்கான் பரதேசி. சோத்த தான் இல்லை திங்க. இவன் தான் இந்த இன்பாக்ஸில் நாண்டுக்கிட்டு இருக்கான். அந்த லைட்டு அதுக்கு மேலே நாண்டுக்கிட்டு நிற்கி. இதுக்கு என்ன ஆகிட்டு பல்புக்கு இது நம்ம உடச்சி போடுது. அறுதலி அறுதலி அறுதலி. இல்லை எத்தனை ஒரு வீடியோ ஒன்று காலையில் போட்டால் அந்த வீடியோவில் எத்தனை கமாண்டில் ஐம்பது கமாண்டு அறுபது கமாண்டு ஒன்று போல சொல்லி வச்ச மாதிரி அவ்வளோ பேர் முத்தம் கொடுத்து வச்சிருக்கான். எனக்கு பேர் கணேஸ்வரி. எனக்கு கூட அந்த பேர் கூட வாயில் நுழைய மாட்டேங்குது. அவ்வளோ பேர் மூஞ்சிலே காப்பி சலக்குன்னு ஊற்றிடுவேன். சோத்தை தானே திங்கிய. இதுக்கு மேலேனா அழுதுருவோம்ல, என்னால் தாங்க முடியல பாரதேசிவா. ஏழையே இன்ஸ்டாகிராமு கட்டையில் போகிறவனே உனக்கு நல்ல பாடை கட்டி உனக்கு மாலை போட்டு உனக்கு கட்டை அடிக்க ஒன்று அது மேலே தூக்கி வச்சு உன் வாயில் மண்ணெளி போட்டு உனக்கு கொல்லி வைக்கணும். அதுக்கு பிறகு கல்லறை கட்டணும். பாரதேசி கட்டையில் போகிறேன். கணேசா உங்கள் இட்லியை பார்க்கல எனக்கு ஆசையாக இருக்குது, வாங்க படுப்போம். என்னது ஆசையாக இருக்கா? ஆசையாக இருந்தால் சுடுகாட்டில் போய் மல்லாக்க பார்த்து விட்டதை பாரு. மேலேருந்து வாயில் மண்ணெளி போடுவாங்க பாரதேசி. இங்கே வெயில் அடிக்க அடி கீழே இருந்து மேலே வரைக்கும் அப்படி தீ பிடிச்ச மாதிரி பிடிக்கும் பரதேசி. ஆசையாக இருக்குது, அதான் இருக்குது. கணேசா அவங்க இட்லியை காட்டுங்க, இதை காட்டுங்க, அவுத்து காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பேர் வேற அங்கங்கே வைக்காங்க பரதேசி. செத்துறாதங்களை கையில் கை காலில் குஷ்டம் வந்து நாதாரி பயில்வா. இல்லை என் மண்ணா போகிறவனே உன் வாயில மண்ணெளி போடுறதுக்கு இது என்னதுல, இது என்னது? ஆ அப்படியே பொம்பளை மாற்றி வச்சிருக்காங்க. அதில் பேர் வேற கணேசி. அந்த இளவு பேர் என் வாயில வேற நுழைய மாட்டேங்குது. எனக்கு பொம்பளை பேர் வச்சிருக்கானுங்க. சோத்தத்தால திங்கிய வாயில மண்ணெளி போட்டு கலந்து வச்சு குத்திடுவேன்.